Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. தமிழ்நாட்டில் அரசியலை தாண்டி இப்பொழுது இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஜோம்பிகள் கூட்டம் ஒன்று உருவாகி இருக்கிறது என்பதை மறுப்பதற்கு இல்லை. அதை நான் இரு கைகளை தூக்கி ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கிறோம். அதென்ன ஜோம்பிகள் கூட்டம் அப்படின்னு சொல்லி கேட்டால், மனிதர்கள் நாய் கடிக்கக்கூடிய வேலைகளை பார்ப்பதைப் போல vijay உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, கஞ்சாவின் போதையின் பிடியில் இருப்பவனை விட மோசமான சேலத்தில் நடந்திருக்கக்கூடிய அந்த ஒரு மதுக்கடை ஒழிப்பு போராட்டத்தில் கூட ஒரு இளைஞன் ஒருவன் ஓடிப்போய் போலீஸ்காரர் கையை கடித்து கவ்வி கொதறிய காட்சியை பார்க்கிற பொழுது அது எப்படி மறக்கிறதுனே நமக்கு தெரியல. அது அவன் சிறையிலேயும் போலீஸ்காரர் ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய கேவலமான மனநிலை இது எங்கே போய் முடிய போகுதுன்னு உண்மையிலேயே முதலில் கொஞ்சம் அச்சத்தோடு இல்லாமல் தயக்கத்தோடு எதிர்கொண்ட ஒரு விஷயத்தை நினைக்க போது இப்பொழுது நெஞ்சம் பதறுகிறது. இன்னொரு பெண் ஈரோட்டுக்கு இன்னைக்கு vijay வந்து இருக்கக்கூடிய சூழலில் வந்து ஒரு பெண் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வயது வந்த ஒரு பெண் சொல்கிறாப்புல, என்ன சொல்கிறாருன்னா உண்மையிலே பயமாக இருக்குங்க இந்த காட்சியை சொல்கிறேன் நான். அந்த பிள்ளை பேசுது, எங்கள் வீட்டில் 9 ஓட்டு இருக்குது, 9 ஓட்டில் யாராவது ஒரு ஓட்டு தப்பி தவறி vijayக்கு போடாமல் விட்டீங்கன்னா எங்கள் அப்பாவாக இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் சோத்துல விஷம் வச்சு கொல்றுவேன்னு சொல்லி அந்த பேட்டி கொடுக்குது அந்த பிள்ளை. சிரிச்சபடியே மைக்கை நீட்டின தந்தி தொலைக்காட்சின்னு நினைக்கிற அவன் பதறி போய் கையை எடுக்கிறான். இப்போ 9 ஓட்டில் ஒரு ஓட்டு குறைஞ்சா கூட சோத்துல விஷம் வச்சு கொன்றுவேன் அப்படின்னு அந்த பொம்பளை புள்ள சொல்லுது. அடுத்து இன்னொன்று என்ன தெரியுமா, இன்னொரு 2 குழந்தை 2 பெண்கள் வராங்க. இந்த பெண்ணு கர்ப்பிணியாக இருக்கிறாப்புல, நீண்ட நாட்களுக்கு அப்புறம் கர்ப்பிணியாக இருக்குது. அந்த பிள்ளையோட டைலாக்லேயே சொல்லணும்னா லேட் ப்ரெக்னன்சி, இப்போ தான் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஆனாலும் vijayயை விட எங்களுக்கு அந்த குழந்தை கரூர் சம்பவத்தை மறக்காமல் ஒரு குழந்தையின் வயிற்றுப்பகுதி கிழித்து எறியப்பட்டு குடல் வெளியே வரக்கூடிய இருக்கிற சூழலில் கூட அதெல்லாம் மக்களுக்கு காட்சியாக வைக்காமல் இருக்கக்கூடிய சூழலில் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல், கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாமல், கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் திமுக அரசை கண்டிக்கிறேன் என்கின்ற பெயரில் மனிதநேயத்தை சிதைக்கக்கூடிய ஒரு வேலை நடந்து கொண்டு இருக்கிறது தான் மிக முக்கியமான விஷயமா நான் பார்ப்பது. 2 செய்திகளில் இதுகளில் சொல்லிட்டேன். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, 9 ஓட்டில் ஒரு ஓட்டு குறைஞ்சா கூட நான் வந்து விஷம் வச்சு கொன்றவங்களை நம்ம எப்படி நினச்சி பார்க்குறது? அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை vijay சொல்கிறாரு. அவர் பேசுகிற அந்த மாடுலேஷன் இருக்கு இல்லையா, அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத மாடுலேஷன். எப்படி சொல்கிறாருன்னா, நீங்கள் திமுகவை திட்டுங்க, ஒன்றும் பண்ணுங்க, அது ஒரு தனிப்பட்ட அரசியல், அதுக்குள்ளே நான் உள்ளே வரவே இல்லை. நீங்கள் எதுக்குன்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, அதுக்குள்ளேயே நான் முடிவெடுக்கிற உள்ள. அவர் சொல்கிறாரு, நீங்கள் பஞ்சு டைலாக்காக பேசுகிறீங்க, டேய் எங்களுக்கு dmk என்று சொன்னால் நாங்கள் டிவிகேடா அப்படின்னு சொல்லி பேசுகிறாப்புல. வாடா போடா என்று அவன் இவன் என்று ஏகாலத்தில் பேசுகிறான். எங்களை என்ன நினச்சிக்கிட்டு இருக்குங்கிற கேள்வியை கேட்குறாரு. அதுக்கடுத்து ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை சொன்னார், என்ன தெரியுமா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன பேசுகிறாருன்னா, நீங்கள் சினிமாவில் பேசக்கூடிய சினிமா டைலாக்கை வந்து ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரு, அதே மாதிரி நினச்சிக்கிட்டு என்ன நீங்கள் நினைக்கிறீங்களா? கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது அவருக்கு, நாக்கு பிறழுது. அப்போ சொல்கிறாரு, என்ன வந்து நீ சாதாரணமாக நினச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் வந்து ஒரு வசனம் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு அப்படின்னு கேட்டால், என் கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிங்களேன்னு சொல்லி ஸ்டாலின். என்ன சார் இது சினிமா வசனம் இல்லையா? நாங்கள் பேசினா சினிமா வசனம், நீங்கள் பேசினா என்னது அப்படின்னு சொல்லி vijay பேசினாருங்க. இது என்ன போகும்? அதை விட இன்னொன்று என்ன சொல்கிறாரு தெரியுமா? ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்னா, இந்த நாயை கடிப்பதை போல் வந்து ஒரு தோழர் வந்து ஒரு பையன் வந்து போலீஸ்காரர் கையை கடிச்சார் இல்லையா, அப்படியே ஆன்னு அப்படி கட்டு நாக்கு வச்சுட்டு போயிட்டு கடிச்ச மாதிரியே. அது கூட முதல்ல நான் கேலிக்குன்னு தான் நினச்சேன், பயங்கரமாக இருக்குல்ல. இன்றைக்கி vijay என்ன பேசினார் தெரியுமா? நான் கூடங்க சாதாரணமாக நினச்சேங்க, எம்ஜிஆருங்க ஜெயலலிதா அவங்களும் ஏன் திமுகவை இப்படியெல்லாம் திட்டுறாங்கன்னு சொல்லி நான் யோசித்தேன். அது இப்போ தான் எனக்கு தெரியுது. எம்ஜிஆர் சொன்னது மாதிரியும் ஜெயலலிதா அவர்கள் சொன்னது மாதிரியும் கருணாநிதி திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் சொல்கிறேங்க சார், திமுக தீய சக்தி, திமுக தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி. ஏங்க என்னால் அப்படி சொல்கிறதுக்கு முடிய மாட்டேங்க. அரசியலில் கொள்கையை பேசுங்க, இந்த கொள்கையில் நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு கட்சியை அந்த மாதிரி பேசலாம். அப்போ TVK அதாவது தவெக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் தூய சக்தி. எப்படி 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 தூய சக்தி? இப்போ ஈரோடு வந்தீங்கல்ல, பக்கத்தில் தானே, ஈரோடு பக்கத்தில் தானே கரூர் இருக்குது. உங்களுடைய மரண வண்டி வந்து அங்கு கொல்லப்பட்ட ஆட்கள் எத்தனை பேர், உங்களை பார்க்க வந்தவர்கள் என்று கொன்றப்பட்டவர்கள் எத்தனை பேர், மூச்சு திணறி கொல்லப்பட்டவர்கள் எத்தனை பேர், நெரிசலில் தள்ளப்பட்டு நின்றவர்கள் எத்தனை பேர், எத்தனை பேர் வச்சு கேமரா வச்சு நீங்கள் ஷூட் பண்ணீங்க, லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விளாண்டிங்களே, லவ் பண்ணுற ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஒரு கொடூரமாக ஒரு சிரிப்பு சிரிச்சிங்களே, மானங்கெட்ட சிரிப்பு. அதுதான் தீய சக்தி. அத்தனை பேர் இறந்த பிறகு இருந்து அப்படியே இருந்து ஓடி சென்னைக்கு ஓடி போயிட்டு திரிசா நாயை பிடிச்சி கொஞ்சினீங்களே, தீய சக்தி. இப்போ 15ஆம் தேதி வேண்டாம், நடிகைகள் பேர வேண்டாம், கூட்டு தனியாக போனீங்களே, தீய சக்தி. கரூரிலிருந்து அழைத்து செல்லப்பட்டு இரங்கலை இரவல் வாங்கிய அவர்களும் தீய சக்தி தான். இப்போ பேசுறதுக்கு நமக்கெல்லாம் ரைட்ஸ் கிடையாது, ரைட்ஸ் கிடையாது நம்ம பேசுறது. செங்கல்வராயனை பற்றி, அவருடைய தியாகத்தை பற்றி, அவருடைய உழைப்பை பற்றி, அவர் கட்டிய அணைகளை பற்றி பேசிய vijay ஈரோட்டில் அதை மட்டும் பேசினா நாம் போதுமா? இந்த மண்ணுக்கு சொந்தக்கார் இன்னொரு ஹீரோ இருக்கிறார், அவர்தான் தந்தை பெரியார். கொஞ்சம் நம்ம எங்களுக்கு கூசுது அது வந்து, நீங்கள் உண்மையிலேயே தந்தை பெரியாரை பற்றி பேசுகிறீர்களா என்ற சந்தேகமும் வருகிறது. அந்த பெரியாரிடமிருந்து கொள்கையை கற்றுக்கொண்டு முரண்பட்டு வெளியே வந்த அண்ணா எங்களுடைய கொள்கை தலைவர்களில் ஒருவர். கூசுது, முதல்ல தெரியல. அடுத்து அந்த அண்ணா உருவாக்கிய எம்ஜிஆர் உடம்பு கூசுது. இப்போ உங்கள் மேலே நம்பிக்கை வர மாட்டாங்க, நீங்கள் சொல்கிற விதத்தை பார்த்து நம்பிக்கை வர மாட்டாங்க. அவர்களை எல்லாம் நாங்கள் வச்சு கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு அதெல்லாம் உங்களுக்கு சொந்தமா? கத்துறாரு கத்துறார் அப்படியே ஒரு மாதிரியா, அப்படி இல்லைங்க சார், இப்படி இல்லைங்க சார்னு. அப்புறம் வழக்கம் போல் பேசுகிறாங்க. அதை எல்லாமே மனப்பாடமாக பேசுகிறார். எப்படி பேசுகிறார்? மனப்பாடமானா படித்து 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 பேசுகிறார், பார்த்து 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 படிக்கிறார். எப்படி என்றால், வேலை வாய்ப்பு 15% கம்மியாக இருக்குது, உற்பத்தியில் 30% வந்து ஆளுகளுக்கு கொடுக்கலை, கல்விக்கூடங்கள் 207 பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டு இருக்கிறது, விவசாயங்களுக்கு உண்டான நீருக்கும் விவசாயங்களுக்கு உண்டான விளைபொருள்களும் இல்லாமல் இருக்கிறது, வருடத்திற்கு ஒரு முறை வேலைவாய்ப்பு என்று தருகிறேன் என்று சொன்னீர்களே, அது என்னாச்சுன்னு சொல்லி கேட்கிறாரு. நீட்டை ஒழிப்பேன்னு சொன்னீங்களே, அதை என்னாச்சு? இப்போ நான் சொல்கிறேன்ல, இதெல்லாம் என் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கேள்விகள். நீங்கள் சொன்ன உடனே கேட்டு எனக்கு வந்துருச்சு. எல்லாமே பார்த்து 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 படிக்கிறார். ஏனென்றால் நான் மக்களை மதிக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், இந்த தமிழ்நாட்டினை மதிக்கிறேன், தமிழ் மொழியை மதிக்கிறேன், தமிழ்நாட்டின் நில வளங்களை நான் மதிக்கிறேன். அதனால் இருக்கக்கூடிய அங்கே வாழக்கூடிய உயிர்களான இனத்தின் தமிழர்களான நமக்கு தேவையான பிரச்சனைகளை பற்றியும் நாம் பேசுகிறோம். அதுக்கு எதிர்த்த பார்த்து பார்த்து நீங்கள் என்னத்தை பேச போகிறீங்க? நீங்கள் பேசுனதை வச்சுக்கிட்டே நான் சொல்கிறேன். அது நீங்கள் என்ன சொல்கிறோம், உள்ளத்திலிருந்து வார்த்தை வெளியே வரணும். ஆனால் நீங்கள் இளைஞர்களுக்கு வந்து என்ன சொல்கிறீங்க? ஒருத்தர் நீங்கள் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கும்போதே கம்பி மேலே ஒருத்தன் நிற்கான், அவ்வளவு நிலைமைக்கு பிறகும் இறங்க சொன்னீங்க, வாழ்த்துக்கள். இறங்குனா தான் பேசுவேன்னு சொன்னீங்க, வாழ்த்துக்கள். நீ இறங்கினால் உனக்கு முத்தம் தருவேன்னு சொன்னீங்க, வாழ்த்துக்கள். அடுத்து என்ன சொன்னீங்க தெரியுமா? முக்கியமாக கடைசியில் எல்லோரும் பத்திரமா போங்க, நீங்கள் போன பிறகு செய்தி அறிந்த பிறகு தான் நான் நிம்மதியாக இருப்பேன்னு சொன்னீங்க, வாழ்த்துக்கள். இந்த பக்குவத்தை கொடுத்தது உங்களுக்கு எதிர் சைடில் இருக்கக்கூடிய திராவிட முகாம். அதுதான் ரொம்ப முக்கியமானது. உங்களை பார்க்க வந்தோ இல்லை நீங்கள் நிர்வாகிய நெரிசலோ இல்லை தானாக வந்த நெரிசலோ ஏதோ ஒரு வகையில் மக்கள் இறந்த பிறகு அந்த இறங்கத்திற்கு துக்கம் கூட கேட்க விடாமல் நீங்கள் ஓடிய பொழுது அதற்கு காரணம் நீங்கள் மேற்கொள்ளாத நேர மேலாண்மைங்கிற ஒரு டயம் இருக்கு இல்லையா? நேர மேலாண்மையை நீங்கள் கடைப்பிடிக்க விதத்தால் அந்த மரணங்கள் நிகழ்ந்தது என்று வரலாறு உங்களை காரி துப்பிய காரணத்தினால் நீங்கள் வந்து இப்போ வந்து சரியான நேரத்துக்கு அரை மணி நேர கேப்பில் வந்து இப்போ வந்து நீங்கள் ஜல்சா பாட்டு போகிறீங்க, நீங்கள் டான்ஸ் ஆடிக்கிட்டு போகிறீங்க, கூட்டத்தை பார்த்து செல்ஃபி எடுக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி கூட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கதறல் ஒலி காதில் விழுவலையே, அதற்கான இரங்கல் கூட இல்லையே, கூட்டத்தில் ஒரு இரங்கல் கூட இல்லையே, பக்கத்தில் தானே. பலி கொடுத்தவர்களுக்கு 20 லட்ச ரூபா பணம் கொடுத்தா போதுமா? ஒரு குடும்பத்துக்கு 30 லட்ச ரூபாய்க்கிட்ட பணம் கிடைச்சா போதுமா? உண்மையிலேயே வேதனையாக இருக்கிறது. அரசியலில் நாம் நினைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆகையினால்தான் அந்த புள்ள சொல்லுது, ஓட்டு போடலாம் நான் விஷம் வச்சு கொன்றுவேன்னு சொல்லுது. லாங் டேர்ம் பிறகு ப்ரெக்னன்சி ஆனக்கூடிய என் குழந்தை எனக்கு தங்காவிட்டால் கூட பரவாயில்ல விஜயன். எனக்கு இது புதுசாக இருக்குது. இதெல்லாம் செட்டிங்கா செட்டப்பா தெரியல. அது ஏப்ரல் மாதம் வரைக்கும் நம்ம காத்து தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது. ஆனாலும் உதயநிதி இன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னார். இதைத்தான் மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் சொல்லிட்டு போனார். சினிமா டயலாக் மாதிரி vijay வந்து பேசிட்டு போகிறாருன்னு சொல்லி. ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அதே நேரத்தில் இன்னொன்றும் எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறார். நாமெல்லாம் இப்படி மோதிக்கொண்டிருக்கிற நேரத்தில் 65 லட்சம் வாக்காளர்களுக்கு மேலாக சேர்க்க வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வெளிமாநில வாக்குகளை இணைப்பதற்கு உண்டான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது என்று எச்சரிச்சிருக்கிறார். உதயநிதி இன்னைக்கு நேராக போய் மைக்கை நீட்டும் போது சொன்னார், இதே மாதிரி நீங்கள் என்னைக்காவது விஜயை நீங்கள் கேள்வி கேட்டுட்டு அப்புறம் வாங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேட்குறீங்களான்னு கேட்டார்.
அதற்கெல்லாம் துப்புக்கட்ட இந்த மீடியாக்கள் இதை ஊதி பெருக்குவதை பார்க்கிற பொழுது, இந்த கூட்டத்தை பார்க்கிற பொழுது, இன்றைக்கும் அதே மாதிரி காரை துரத்திக்கிட்டு பல நூறு வண்டிகள் ஒன்றுக்குள் ஒன்று மோதி கீழே விழுகின்ற காட்சிகளை பார்க்கும்போது, விதியே விதியே என் செய்ய நினைத்தாய் என் தமிழ் சாதியை, கவிதை நினைவுக்கு வருகிறது. நன்றி, வணக்கம் தோழர்களே.